அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 31/12/2023 முதல் 6/1/2024 வரை, மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 21ஆம் தேதி வரை கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களோடி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தேவையில்லாத அனாவசிய சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் இந்த வாரத்திலே உடல்நலத்திலும் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் எந்த ஒரு புதிய முயற்சியானாலும் சற்று தள்ளி போடுவது தான் சால சிறந்தது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கை கெட்டினது வாய்க்கெட்டலையேங்கிற மாதிரி தான் போகிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த ஒரு அவசிய தேவைகளுக்கு கூட கையில் பணம் இல்லாமல் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஒரு சிலருக்கு வேலை, உத்தியோகம், சொந்த தொழில் காரணமாக வெளியூர் வெளிநாடுன்னு செல்ல வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி 3 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். 31ஆம் தேதி பணம் வரும் நாளாகும்.